கண்ணே மணியே முத்தே அமுதேன்னு அந்த செக்ஸ் பண்ணும்போது இப்படி உருட்டி போடுறது, புரட்டி போடுறது, பொசிஷன் சொல்லி கொடுக்குறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. முத முதல்ல நம்மளை மீட் பண்ணுறாரு. இப்படி படு, அப்படி படு, இப்படி குனி, அப்படி குனி, இப்படி நிமிந்து நில்லு, அப்படி நிமிந்து நில்லு, லைட் ஆஃப் பண்ணு, லைட்டை போடு, இப்படிலாம் நிறைய சொல்கிறாரு. அவருக்கு எல்லாம் அனுபவம் இருக்கும் பழகுது. ப்ராமிஸாக அது வந்து யாரும் ஒரு சிலர் தான் இருக்காங்க, ஒரு சிலர் இல்லை, நிறைய பேர் இல்லை. நான் எவ்வளோ பேஷண்ட் அட்டன் பண்ணுறேன் தெரியுமா? எல்லாமே புது கல்யாணம் ஆகாத பசங்க வராங்க. 17 வயசு, 18 வயசு, 20 வயசு, 25 வயசு, ஏன் 30, 35, 40 கூட கல்யாணம் ஆகாம வராங்க. வரவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு பெண்ணிட்ட போனேன், செக்ஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு செக்ஸ் பண்ண முடியல, என் உறுப்பு எழுச்சி இல்லை, அப்படி மீறி செஞ்சாலும் எனக்கு சீக்கிரம் வந்துடுது. நீங்கள் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ட்ரையல் பார்த்தீங்கன்னா அது பெரிய தவறு. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி தான் பண்ணுறீங்க. நான் சொல்லி பார்த்துட்டேன், இல்லை கையெடுத்து கும்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ கூட நாங்கள் இது அவேர்னஸாக தான் சொல்கிறேன். துரோகம் பண்ணாதீங்க, ட்ரையல் பார்க்குறேன்னு சொல்லி போய் மாட்டிக்காதீங்க. எந்த ஒரு ஆணுக்குமே ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு கிளர்ச்சி வரும் பாருங்க, அது ஒரிஜினாலிட்டி. நல்ல ஆண்கள். ஒரு பெண்ணை பார்த்தா ஒன்றுமே இல்லை, பீஸ் போன பல் மாதிரி இருக்கிறான்னு வச்சுங்க, வேஸ்ட்டு.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. இது தலையணி மந்திரம். நேயர்களே, நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா செக்ஸ் பத்தி தான் பேசுறோம். நான் இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னா, உங்க சார்பா வாங்க, நான் நேரா doctor கிட்ட கேட்கிறேன் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
இப்போ நான் வந்து என்ன மாதிரி கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, புதுசா கல்யாணம் பண்றாங்க இல்லையா, மாப்பிள்ளைகளை பத்தி நான் கேட்க போறேன். புது மாப்பிள்ளை.
புது மாப்பிள்ளைகள்.
ஆமா, இப்போ மாப்பிள்ளைங்க வந்து கல்யாணம் பண்றாங்க, அது வந்து புதுசா தான் வராங்களா இல்ல பழசா வராங்களான்னு தெரிஞ்சுக்கணும்.
புதுசாக வருவாங்களா பழசாக வருவாங்களா?
அதாவது ஃப்ரெஷ்ஷா கல்யாணம் தான் பண்றாங்க, பட் கல்யாணம் ஆமா, அதை வந்து ஃப்ரெஷ்ஷா தான் வராங்களா இல்ல வந்துட்டு பழசா இருந்துட்டு இல்ல ஃப்ரெஷ்ஷா மாதிரி வந்து சில நிறைய லைஃப் எல்லாம் ஸ்பாயில் ஆகுது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குதுங்களா, அதை பத்தி கேட்கலாம் அப்படின்னு இருக்கேன் நானு.
ஃப்ரெஷ்ஷான மாப்பிள்ளையா யூஸான மாப்பிள்ளையான்னு கேட்குறீங்க. ஏமாத்துறாங்களா? சரி, மாப்பிள்ளைய பற்றி கேட்குறீங்க.
ஆமா
இப்போ அதாவது மாப்பிள்ளை புதுசாக பழசா, புது மாப்பிள்ளையா பழைய மாப்பிள்ளையா?
ஆமா ஆமா.
ஆண்கள் திருமணத்திற்கு முத முதல்ல செக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன், எந்த பெண்ணையும் பார்க்காம, யாரையும் தொடாமல், செக்ஸுனா என்னன்னே தெரியாமல் அப்படி ஒரு ஆண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பேர் தான் புது மாப்பிள்ளை. புது மாப்பிள்ளைனா அப்போ தான் முத முதல்ல கல்யாணம் பண்ணுறாரு, முத முதல்ல பெண்ணையே பார்க்குறாரு, ஒரு பெண்ணையே தொட்டு பார்க்குறாரு, அப்போ தான் அவங்க மனைவியை தொடுற அளவுக்கு புது மாப்பிள்ளைன்னு சொல்கிறோம் இல்லையா. அது மாதிரி எல்லாரும் இருக்காங்களா அப்படின்னு சகானா கேட்குறாங்க. ப்ராமிஸாக அது வந்து யாரும் ஒரு சிலர் தான் இருக்காங்க, ஒரு சிலர் இல்லை, நிறைய பேர் இல்லை. நான் எவ்வளோ பேஷண்ட் அட்டன் பண்ணுறேன் தெரியுமா? எல்லாமே புது கல்யாணம் ஆகாத பசங்க வராங்க. 17 வயசு, 18 வயசு, 20 வயசு, 25 வயசு, ஏன் 30, 35, 40 கூட கல்யாணம் ஆகாம வராங்க. வரவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு பெண்ணிட்ட போனேன், செக்ஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு செக்ஸ் பண்ண முடியல, என் உறுப்பு எழுச்சி இல்லை, அப்படியே மீறி செஞ்சாலும் எனக்கு சீக்கிரம் வந்துடுது. இது மாதிரி கேட்டு கேட்டு என் காதுக்கே புளிச்சு போச்சு. நிறைய ஆண்கள் வர்றது கல்யாணம் ஆகாத பற்றியும் சொல்கிறேன், திருமணம் ஆகிட்டு வராங்க, அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வீக்னஸ் நிறையா இருக்குது. கல்யாணமே ஆகாமல் நிறைய பேர் வராங்க. இப்போ சகானா கேட்குது, புது மாப்பிள்ளையா பழைய மாப்பிள்ளையா? அவன் புது மாப்பிள்ளை கிடையாது, எல்லாம் பழைய மாப்பிள்ளை தான் நிறையா இருக்கிறீங்க. நான் உங்க மேலே குறை சொல்லலை, நான் ஆல்ரெடி முன்னே சொல்லியிருக்கேன். உங்கள் மனைவிக்கு நீங்கள் துரோகம் பண்ணால் அது வந்து பெரிய தவறு. நீங்கள் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ட்ரையல் பார்த்தீங்கன்னா அது பெரிய தவறு. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி தான் பண்ணுறீங்க. நான் சொல்லி பார்த்துட்டேன், உங்களை கையெடுத்து கும்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ கூட நாங்கள் இது அவேர்னஸாக தான் சொல்கிறேன், துரோகம் பண்ணாதீங்க, ட்ரையல் பார்க்குறேன்னு சொல்லி போய் மாட்டிக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் பார்க்குறேன்ற ஒரு விஷயம் ஆபத்தானது. இப்போ நீங்கள் பண்ணிட்ட பிறகு உங்கள் மனைவிக்கு பின்னால் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சண்டை, டைவர்ஸு, பிரச்சனை வரைக்கும் போகும்.
தெரிய வாய்ப்பு இருக்கா சார்?
ஏன் அந்த வளர்கிற வாங்க நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, வளர்ற வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கம்முன்னு இருக்க மாட்டாங்க.
ஓ, அப்படிங்களா?
அந்த நேரத்தில் ஏதாவது உளறிடுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குடி போதையில் வளரணும்னு இருக்கான், பெண் போதையில் வளரவங்களும் இருக்கிறாங்க.
பெண் போதை.
பெண் ஒரு போதை தானே. அவங்க கிட்ட போனவொடனே பார்த்தீங்கன்னா மனைவிட்ட அப்படியே பேசும்போது கொள்ளும் போது வாய் விட்டுருவாங்க. மாட்டிக்கிறவங்க நிறைய பேர் வராங்கல்ல, சொல்கிறேன்,
அவங்களே வளரலனாக்கா கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்கலாம்.
எப்படி?
கண்ணே மணியே முத்தே அமுதேன்னு அந்த செக்ஸ் பண்ணும்போது இப்படி உருட்டி போடுறது, புரட்டி போடுறது, பொசிஷன் சொல்லி கொடுக்குறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்ப நீ எங்கேயோ கடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
நல்ல திறமையான பெண்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. திறமையான பெண்கள்லாம் இந்த ஆண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் நிறைய யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாம் வருது. உண்மையான ஆண்கள் எப்படி இருப்பாங்க, உண்மையில்லாத ஆண்கள். இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஆணும் பெண்ணும் போகிறாங்க. இப்போ போய் கம்முன்னு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அழகாக வந்து எதுவுமே பேசாமல் கொள்ளாமல் ஆணும் பெண்ணும் செக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இவர் ஃபர்ஸ்ட் நைட்டில் போயிட்டு லைட்டு ஆஃப் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது இங்கே பார் ட்ரெஸ்ஸு கைட்டுங்க. ரெண்டாவது மூணாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஓரல் செக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்படியா நிமிர்ந்து படுக்கணும், இப்படியா குனிஞ்சு படுக்கணும், இப்படிலாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு பாருங்க. அப்போ சில பெண்களுக்கு தெரிஞ்சுன்னா இது முத முதல்ல நம்மளை மீட் பண்ணுறாரு, இப்படி படு அப்படி படு, இப்படி குனி அப்படி குனி, இப்படி நிமிர்ந்து நில்லு அப்படி நிமிர்ந்து நில்லு, லைட் ஆஃப் பண்ணு, லைட்டை போடு, இப்படிலாம் நிறைய சொல்றாரு. அவருக்கு எல்லாம் அனுபவம் இருக்கும் பழகுது அப்படின்னு அந்த சந்தேகம் பெண்களுக்கு வரக்கூடாது.
சந்தேகம்
தப்பே பண்ணிட்டாலும் இளைஞர்களே கப்புன்னு போய் மனையை கட்டி பிடிச்சி லைட் ஆஃப் பண்ணிட்டு கப்புன்னு செஞ்சுட்டு கப்புன்னு விட்டுடணும். ஏதாவது உளறிட்டீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அப்படி இருந்தாலும் அதுவும் தப்பு தான்.
அது அவங்க வாயில அவங்களே மாட்டிக்கிறது.
நான் என்ன சொல்கிறேன், நம்ம அது மாதிரி சொல்லியே கொடுக்கக்கூடாது. எது தப்பு பண்ணிட்டா கூட மனைவி போய் ஏமாத்துறா அப்படின்னு சொல்லவே கூடாது. நம்ம தப்பே பண்ணாதடா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இல்லையா?
அதுக்கு தானே இந்த ப்ரோக்ராம்.
ஆமாம். நான் நிறைய பார்த்துட்டேன். நான் நிறைய ஆண்கள் வரவங்க எல்லாம் கல்யாணம் ஆகாதவங்க தான் வராங்க. சார் எனக்கு ஆண் உறுப்பு சின்னதாக இருக்குன்றாங்க. ஏன்பா கை அடித்தேன் அப்படின்றாங்க. சரி ரைட்டு, நீ சுய இன்பம் பண்ணுற நியாயம். அப்புறம் என்ன பண்ண, ஏதாவது பெண்கிட்ட போய் ட்ரை பண்ணியா? ஆமாம் சார், பொண்ணுங்கள்லாம் போனேன் சார். பெருமையாக சொல்கிறாரு. சார் வீடியோ கேமரா ஏதாவது எடுத்துருவீங்களா?
அதே ஒரு கூச்சம் இல்லாம சொல்றாங்க doctor.
வீடியோ கேமரா ஏதாவது எடுத்துருவீங்களா பேசுறத? எனக்கு அதான் வேலை. நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா doctor என்பது புனிதமான தொழில். நம்ம ஒரு பேஷண்ட்டுங்க நம்மகிட்ட வராங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனையை மற்றவங்க நாங்கள் சொல்ல மாட்டோம், அது சொல்லக்கூடாது, தொழில் துரோகம். உங்களுக்குள்ள பிரச்சனையை நம்பி வரீங்க, நல்லா ஆகணும் தான் வரீங்க. அதால் உங்களுடைய ரகசியம் என்றைக்குமே காக்கப்படும். யார் வந்தீங்க யார் போனீங்க அப்படின்லாம் எதுவுமே நாங்கள் வந்து பேசவும் மாட்டோம், சொல்லவும் மாட்டோம். பெரும்பாலும் வந்து நீங்கள் செய்கிற தப்பு தப்புன்னு தான் சொல்லி அனுப்புவேன். பண்ணாதீங்க, நீங்கள் ஒரு ஆண்மகனாக ஒரு ஆம்பளையாக முத முதல்ல ஒரு பெண்ணை தொடர மாதிரி நீங்கள் ஒரு முழு ஆண்மகனாக இருக்கணும்னு தான் சொல்லி அனுப்பணும் தவிர, நீ போய் தப்பு பண்ணு, நீ ட்ரையல் பாரு அப்படிலாம் சொல்லி அனுப்ப மாட்டேன். நாங்கள் பண்ணுறது தலையணை மந்திரம் அவேர்னஸே எதுக்காக தெரியுமா? ஆண்கள்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணிவிடுவீங்க, குழந்தை பிறக்கணும், மனைவி உங்கள் கூட லாங் லைஃப் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய வீட்டில் பாருங்கள், நிறைய குடும்பத்தில் பாருங்கள், சண்டை, பிரச்சனை, வீட்டுக்கு வீடு சந்தேகம், டைவர்ஸு இதெல்லாம் போகுது. டைவர்ஸ்லாம் ஏன் தெரியுமா பண்ணுறாங்க? கணவன் வந்து மனைவியை நேசிக்கிறது இல்லை. கொஞ்ச நாள் மனைவிகிட்ட நல்லா ஜாலியாக இருக்கிறது, அப்புறம் ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்டு கிடச்சிச்சின்னு சொல்லிவிட்டு அதுக்கிட்ட போய் ஜாலியாக இருக்கிறது, அப்புறம் எப்படி மனைவி சந்தோஷமாக இருக்கும்? எப்படியா இருந்தாலும் தெரிஞ்சிடும். பெண்களுக்கு கணவனுடைய நடவடிக்கை கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க மனநிலை அது மாதிரி. நீ நடக்கிற நடையிலேயே, நீ பேசுகிற பேச்சிலேயே, உன்னுடைய வார்த்தைகளால் மூலியமே கண்டுபிடிச்சிருவாங்க. நீ செய்யணும்னு இல்லை, அதை மாட்டிக்க தேவையில்லை. அதால் தயவுசெய்து மாப்பிள்ளை புது மாப்பிள்ளையாக இருக்கணுமே தவிர பழைய மாப்பிள்ளையாக ஆகிடக்கூடாது. பழைய மாப்பிள்ளை என்ன, எல்லாம் பொண்ணுகிட்டையும் போயிட்டு எல்லார்ட்டையும் செக்ஸ் பண்ணிவிட்டு அவர் தான் பழசு. புதுசுனா ஃப்ரெஷ்ஷு, அப்படியே தன் மனைவி மட்டுமே நேசிக்கிறாரு. கல்யாணம் ஆனவுடனே மனைவி மட்டுமே தொடர்ந்து சந்தோஷமாக வச்சுக்கிறாரு. இதுதான் நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். புது மாப்பிள்ளைங்களும் பழைய மாப்பிள்ளைங்களும் ஒரு சில விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ கல்யாணம் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணிட்ட பிறகு பெண்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நிறையா, ஆசைகள் நிறையா இருக்கும். பகல்லையும் கான்டாக்டில் இருக்கலான்னுவாங்க, நைட்லேயும் கான்டாக்டில் இருக்கலான்னுவாங்க. அவங்களுடைய ஆசைன்றது அதிகம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடல் போன்றது, எல்லை இல்லாதது. எவ்வளோ நேரம் செய்ய சொன்னாலும் அவங்க ரெடி. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வலிமையை இழந்து, ஆண்மையை இழந்து நீங்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? அதால தான் சொல்கிறேன் நான், புது மாப்பிள்ளைனா ஃப்ரெஷ்ஷாக முழு ஆண் மகனா, அது கூட கல்யாணம் பண்ணிக்காதீங்க. எதுக்காக கல்யாணம் பண்ணால் உடம்புல பிரச்சனை இருந்துச்சுன்னா தயவுசெய்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஆண்மை குறைவாக இருக்குது, என் உறுப்பு சின்னதாக இருக்குது, என்னால் முடியவே முடியல அப்படின்னா தயவுசெய்து பண்ணாத. அந்த பொண்ணு வேதனைக்கு உண்டாக்காத.
ஆனா இப்போ நிறைய பேருக்கு வந்து இதான் சார் ப்ராப்ளமே. கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லை கேட்டா வந்து இதே ப்ராப்ளம் தான். பார்த்தவங்க முன்னாடி தப்பு பண்ணிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கல்யாணம் ஆயிட்டு இந்த குழந்தை இல்லாத காரணமே இதுதான் பிரச்சனைங்களே.
குழந்தை இல்லாத காரணம் ஆண்கள் தான் பெரும்பாலும்.
ஆண்கள் தான் சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது,
உயிரணுக்கள் இல்லை, அது அடித்தலைன்னா ஆகும், விந்துக்கள்லாம் குறைஞ்சிரும், வீரியம் குறைஞ்சிரும்.
அதான் அந்த விந்துக்கள் எல்லாம் குறைஞ்சு போயிடுது.
அப்படியே பொண்ணு அழகாக இருந்தாலும் பொண்டாட்டிகிட்ட படுக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. இப்படி தான் நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நிறைய முறை சொல்லிட்டேன். ஆனால் உண்மையாலுமே இது மாதிரி ஆண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியாது.
ஆனா திருந்த மாட்டேங்கிறாங்க, எவ்வளவு பண்ணாலும் அப்படிதான் இருக்காங்க.
இந்த சகானா சொல்லியே திருந்தலாம், என்ன தான் பண்ணுறது அதுக்கப்புறம்? ஏன் சகானா நீ சொல்லியாவது திருந்தணும்.
இல்ல சார், அது இல்ல அது
நீ எவ்வளோ அட்வைஸ் பண்ணுற உன் நண்பர்களுக்கெல்லாம்?
என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே தான்.
ஃப்ரெண்டுக்கெல்லாம் என்ன சொல்கிற, வேணாம்பா என்ன மாதிரி நானும் ஒரு பொண்ணு தான்.
பார்க்குறவங்க எல்லாருமே எங்க ஃப்ரெண்டுங்க தான். தயவு செய்து நம்ம சார் சொல்றது கேளுங்க. அவங்க சொல்ற மாதிரியே பண்ணுங்க. ஏன்னா வந்து எல்லாருக்கும் இருக்கிறது ஒரு லைஃப்.
பெண்ணுடைய மனநிலை உனக்கு தெரியல சகானா.
கண்டிப்பா.
பெண்ணுக்கு வந்து இன்பம் முக்கியம், அடுத்து குழந்தை முக்கியம். 4 பேர் முன்னால் வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். 4 பேர் போகும்போது அந்த பெண்ணை கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு அப்படின்னு. ஆயிடுச்சு. எடுத்த உடனே சொத்து சுகத்தை கேட்க மாட்டாங்க, எத்தனை பிள்ளைகள்னு கேட்பாங்க.
எத்தனை குழந்தை?
பிள்ளை இல்லை அப்படின்னா புருஷன் மேலே தான் குறை இருக்கும், ஆனால் பிள்ளை காட்டிக்காது, அந்த பெண் காட்டிக்க மாட்டாங்க.
கஷ்டமா இருக்கும்.
எனக்கு குறை சொல்லிட்டாங்க doctor, கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளம் இருக்குது சொல்லிட்டாங்கன்னு தன் கணவன் மேலே உள்ள பிரச்சனையை தன் மனைவி மேலே அது மேலே போட்டுக்கும்.
ம். அவங்களே.
எனக்கு தான் பிரச்சனை அதான் அப்படின்னு. ஏன்னா சில பெரும்பாலும் கணவனை வந்து காட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சரி கணவனுக்கு ஏதாவது குறை சொல்லிட்டா தப்பாயிடுமே அப்படின்ட்டு. நிறைய ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரணுக்கள் இல்லாமல் இருக்கீங்க, ஆண்மை இல்லாமல் இருக்கிறீங்க, உறுப்பு சின்னதாக இருக்குது, இதுவே பிரச்சனை தான். நிறைய பேருக்கு இதான் ப்ராப்ளமே. இதனால தான் வாழ்க்கையே வீணாக போகுது. அதனால் தயவுசெய்து புது மாப்பிள்ளையா பழைய மாப்பிள்ளையானா நான் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா நீங்கள் புது மாப்பிள்ளை தான். ஆனால் பழைய மாப்பிள்ளை ஆனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். புது மாப்பிள்ளை என்ன பண்ணணும்? படிக்கிறீங்களா, காலேஜ் போகிறீங்களா, ஏதாவது பெண்ணை லவ் பண்ணுவீங்க. நான் லவ் பண்ணுற வேணான்னு சொல்லலை, லவ் பண்ணுற எதிர்க்க மாட்டேன், லவ் பண்ணு. ஆனால் லவ் பண்ணுற பொண்ணை தொடாத, பேசு, நல்லா அன்பாக பேசு, பாசமாக பேசு. கல்யாணம் பண்ண போகிறேன்னா அந்த பொண்ணு கூட லவ் பண்ணு. சும்மா கைட்டி வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பொண்ணை லவ் பண்ணாத, புரியுதா? அப்படியே கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுற அன்றைக்கி தான் நீ தொடணும். செக்ஸ் பண்ணணும்னு தோணாலும் ஃபஸ்ட் நைட் அன்றைக்கி தான் உங்கள் 2 பேருக்கு இருக்கணும். அதாவது பொண்ணை ஏமாற்றிடலாம், இந்த பொண்ணுகிட்ட சும்மா ஜாலியாக இருந்து ஓடிடலாம் அப்படின்னு நினச்சா அந்த பொண்ணை தயவுசெய்து லவ் பண்ணாத. புது மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னா கை பழக்கம் பண்ணாத தயவுசெய்து. ஒன்று லவ் பண்ணுறதை பற்றி சொன்னேன், லவ் பண்ணால் அந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அடுத்து வந்து கை பழக்கம், சுய இன்பம், மாஸ்டர்பேஷன் பண்ணுற. எது மாஸ்டர்பேஷன் பண்ணாத பண்ணாதன்னு பல வருஷமாக நான் சொல்லினே இருக்கிறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, ஃபோனில் சொல்லுவீங்க, சார் நீங்கள் மாஸ்டர்பேஷன் பண்ண வேணாம்னு சொன்னீங்க, நீங்கள் சொன்னதுலேருந்து நான் உண்மையாலுமே சொல்கிறேன் இப்போ தான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அப்படியே காதெல்லாம் குளிர்ச்சியாக இருக்குது, கேட்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இல்லை. சார் கை பழக்கம் பண்ணிட்டேன், என் உறுப்பு சின்னதாக இருக்குது, நான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் நிறைய பேர் வராங்க பாருங்கள், அவங்கள கையெடுத்து கும்பிடுவேன். வாங்கப்பா தம்பி சொல்லுப்பா, கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகலை சார். நல்லவனி. ஏன் நல்லவனா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே உடம்புல பிரச்சனைன்னு தெரிஞ்சு தம் பிரச்சனையை சரி பண்ணிக்கலான்னு வரான் பாருங்க, அவன் நல்லவன். ஆனால் ஒரு சிலர் வருவாங்க, சார் கல்யாணம் ஆயிடுச்சு, 3 மாதம் ஆச்சு, இன்ன வரைக்கும் முதல்ல இதுவே பண்ணல. அவன் கெட்டவன். கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே அவனுக்கு பிரச்சனைன்னு தெரியும்.
அது எப்படி சார் கல்யாணம் ஆயிட்டு 3 மாசம் ஆயிட்டு முதல்ல இரவே பண்ணாம இருக்காங்க?
அம்மா 3 வருஷமே பண்ணாமல் இருக்கிறாங்க, நீ 3 மாதம் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன்.
அந்த பெண்களுடைய நிலைமை என்ன ஆகுது?
வீணாக தான் போச்சு, வாழ்க்கையே வீணாக போச்சு.
ஸோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை நிறைய வரும் இல்லையா?
நிறைய பிரச்சனை வரும். ஏமா ஒரு பொண்ணு ஆசையாக வருது, கணவன் கூட சந்தோஷமாக இருக்கலான்னு, பார்க்குறதுக்கு பக்கா ஜென்டில்மேன் மாதிரிலாம் இருக்கிறாங்க, பக்காவாக இருப்பாங்க, பார்க்கறதுக்கு அப்படியே சும்மா ஹீரோ மாதிரி இருப்பாங்க.
ஏதோ ஒரு நாள் 2 நாளும் பரவாயில்ல, 3 மாசம் அப்படின்றதுக்கு. ஆனா உள்ள
ஆனால் உள்ள செக்ஸில் ஜீரோ.
பார்த்துட்டேன், நிறைய பார்த்துட்டேன். பார்த்தா தான் வெளிப்படையாக சொல்கிறேன் நான்.
ம்.
நிறையா கிட்ட போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தோன்னா ஆம்பளைங்களுக்கு ஏஞ்சி நிற்கக்கூடிய தன்மை உண்டு. ஆண் உறுப்பு அது கிளர்ச்சி உணர்ச்சி ஏஞ்சி நிற்கும்.
ம். ம்.
நிறைய ஆண்களுக்கு அது இல்லவே இல்லை. அதுதான் சொல்கிறேன், இந்த கைப்பழக்கம் பண்ணுறவங்களுக்கு தான் சுருங்கி போகுது மெயினாக.
சரி, பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க.
அதுதான் சொல்கிறேன், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன இப்போ சகனா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே வராங்க பாரு, கல்யாணமே பண்ணிக்காமல் வந்து என்னையோ மற்ற டாக்டரையோ கன்சல்ட் பண்ணுறாங்க பாரு, அவன் நல்லவன்.
அவங்களுக்கு இப்ப என்ன? கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ம்.
கல்யாணம் பண்ணிவிட்டு பொண்டாட்டியை வீட்டில் விட்டுட்டு படுக்கவே முடியலன்னு சொல்லி மறுபடியும் ட்ரீட்மெண்ட் வரான் பாரு, அவன் கெட்டவன்.
ம்.
அவனுக்கு ஏற்கனவே பிரச்சனைன்னு தெரியும். ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சு நீ என்ன பண்ணுற தெரியுமா, மறைச்சிட்டு அந்த பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிற.
மறைச்சிறீங்க. ம். ம்.
அப்போ உன்னால் போய் அதுக்கிட்ட பண்ண முடியல. எந்த ஒரு ஆணுக்குமே ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு கிளர்ச்சி வரும் பாருங்க, அது ஒரிஜினாலிட்டி, நல்ல ஆண்கள். ஒரு பெண்ணை பார்த்தா ஒன்றுமே இல்லை, பீஸ் போன பல் மாதிரி இருக்கிறான்னு வச்சுக்க, அவன் வேஸ்ட்டு. அது மாதிரி ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கல்யாணம் ஆகிட்டு வராங்க. நான் அவங்க தான் சொல்லியிருக்கேன், தயவுசெய்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் வந்துரு, வந்து என்ன மாதிரி மருத்துவரை அணுகி ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் உடம்பு ஸ்டாண்டர்டாக தான் கல்யாணம் பண்ணு. நீ கல்யாணம் பண்ணிட்ட பிறகு வர பாரு, அது வந்து உன்னையை நீ ஏமாத்திக்கிற மாதிரி, என்னை ஏமாத்துற மாதிரி, உன் பொண்டாட்டி ஏமாத்துற மாதிரி. அதாவது தயவுசெய்து அது மாதிரி வராதிங்க. உடம்புல பிரச்சனைன்னு தெரியுது இல்லை, அப்படியே நீ கல்யாணம் பண்ணுற, கல்யாணம் பண்ணிட்டு 3 மாதம் 3 வருஷம் 1 வருஷம்லாம் சேராமல் இருக்கீங்களா, பாவம், முன் பாவம் பொல்லாதது, உங்களை சும்மா விடாது. அதால் கைப்பழக்கம் பண்ணாத. புது மாப்பிள்ளையாக இருக்குதான் தான் சொல்கிறேன். பழைய மாப்பிள்ளை பற்றி பேசவே தேவையில்லை. புது மாப்பிள்ளையாக இருக்குன்னா முதல்ல கைப்பழக்கம் பண்ணாத.
இல்ல சார், பழைய மாப்பிள்ளை வந்து தப்பு இருந்தா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்ல?
எடுத்துக்கலாம், நான் அதாம்மா சொல்கிறேன்.
ம்.
நான் புது மாப்பிள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா நான் சொல்கிறத கேளுன்னு சொல்கிறேன்.
அதை சொல்லுங்க நீங்க. ம். இல்ல.
காலேஜ் பருவத்தில் லவ் பண்ணுவாங்கம்மா.
ம்.
லவ் பண்ணுற பொண்ணை வந்து செக்ஸ் டார்ச்சர் பண்ணக்கூடாது, தொடக்கூட கூடாது.
கண்டிப்பா. ம்.
பேசிக்க வேணாம்னு சொல்லல. அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னா நீ கல்யாணம் தண்ணிக்கு அது கூட சந்தோஷமாக இருக்க போகிற, வெயிட் பண்ணு. ஒன்று. அடுத்து இந்த மாஸ்டர்பேஷன் பண்ணுற பழக்கத்தை விட்டுடு, கையடிக்கிற பழக்கத்தை விட்டுடு, அதில் தான் உறுப்பு சிறுத்து போகுது. இந்த ட்ரையல் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பொண்ணுங்கிட்ட போகிற பாரு, அதெல்லாம் விட்டுரு. இதெல்லாம் விட்டுட்டா மட்டும்தான். அதுக்கப்புறம் இந்த நீ சொன்னியே தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, போதைக்கு அடிமையாகிறது, இதெல்லாம் விட்டுரு. இதெல்லாம் விட்டால் தான் நீ புது மாப்பிள்ளை, இல்லை நீ பழைய மாப்பிள்ளை தான், உன் லைஃப் வீணாக போயிடும். ஓகேவா? அதால் இளைஞர்களே, நல்ல ஒரு செய்தி சொல்கிறோம் நாங்கள் தலையணை மந்திரம் மூலிமா. ஆண்மகனாக ஆம்பளையாக நல்லா வீரமாக கம்பீரமாக 4 பேர் முன்னால் மதிப்பாக போய் குழந்தையோடு நிற்கணும்னா நாங்கள் 2 பேரும் சொல்கிற பேச்சை கேளு, நீ நல்லா இருப்ப. நாங்கள் 2 பேரும் சொல்கிற பேச்சை கேட்டு இது காதில் வாங்கி விட்டுட்டு இது காமெடி ஷோ நினச்சிக்கின்னு நீ கேர்லெஸ்ஸாக இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் வாழ்க்கை வீணாக போயிடும், உன் லைஃபே நல்லா இருக்காது. நான் வந்து இதுக்காக சொல்லலை, உன் வாழ்க்கைக்காக சொல்கிறேன், புரிஞ்சிக்கோ.
என்ன நேயர்களே கேட்டிங்களா? நம்ம doctor மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு ஷோலும் வந்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு கும்பிட்டு கேட்குறாரு. எதனால உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும், நீங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும், நீங்கள் குழந்தை குட்டியோட இருக்கணும்னு தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் அது அவர் சொன்ன மாதிரி கேட்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி டாக்டர்கிட்ட பேசுங்க. நம்பர் வந்து 72008 72006. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் வேணாலும் அவர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் போகிற ஷோ அடுத்து அடுத்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா எங்களுடைய சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து பெல் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.